மாமனாரை புரிஞ்சுக்கிட்ட நிலா, நடேசனை ஒதுக்குற மகன்கள், ஓவரா ஃபீல் பண்ணுற பல்லவன், இந்த மாதிரி இன்னைக்கான Ayyanar Thunai சீரியலில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறது இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஸோ சேரனுக்கு முதல்ல பார்த்த பொண்ணு ஏதோ ஒரு கண்டிஷன் போட்டிருக்குது. ஆனால் அதை பற்றி சேரன் அண்ணன் நம்மக்கிட்ட சொல்லலை. ஆனால் நாமளே பொண்ணு வீட்டுக்கு போயிட்டு அது என்ன கண்டிஷன் அப்படிங்கிற மாதிரி கேட்டுட்டு வரலாம் அப்படிங்கிற மாதிரி தம்பிகள் முடிவெடுத்துட்டாங்க. ஆனால் நம்ம போகிறதை விடவும் சோழன் அண்ணாவும் நிலா அண்ணியும் போயிட்டு வந்தால் தான் அது சரியாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி பல்லவன் சொல்கிறாரு. ஸோ அதன்படி நிலா சோழன் ரெண்டு பேருமே சேர்ந்து சேரனுக்கு முதல்ல பார்த்து அந்த பெண் வீட்டுக்கு போகிறாங்க. அங்கே போய் பார்த்து பேசுனதுக்கு அப்புறமா அந்த குடும்பத்துக்கு சேரனை ரொம்பவே பிடிச்சிருக்குது. ஆனால் சேரன் தனியாக வீடு எடுத்து தங்குனாதான் எங்கள் பொண்ணை நாங்கள் கொடுக்குறோம் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லிட்டாங்க போல். ஸோ இந்த விஷயத்தை கேட்டதும் சோழன் நாங்கள் வீட்டில் போய் கலந்து பேசிட்டு சொல்கிறோம் அப்படிங்கிற மாதிரி கிளம்பிடுறாரு. அதுக்கப்புறமா வீட்டுக்கு வந்ததும் சோழன் அண்டு நிலா பொண்ணு வீட்டார் போட்ட கண்டிஷனை பற்றி பல்லவன் அண்ட் பாண்டியன் கிட்ட சொல்கிறாங்க. அதுக்கு யாருக்கும் விருப்பம் இல்லை அப்படின்னாலுமே அண்ணனுக்கு கல்யாணம் ஆகி சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னா இந்த முடிவுக்கு நாம சம்மதம் கொடுத்து தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி பாண்டியன் சொல்கிறாரு. இதுதான் சரி அப்படிங்கிற மாதிரி சோழனுமே ஒத்துக்கிட்டாரு. ஆனால் பல்லவனால் இதை ஏற்றுக்கவே முடியல. அண்ணன் இல்லைனா இந்த வீடு வீடாகவே இருக்காது, யாருக்கும் இந்த வீட்டுக்கு வரவே பிடிக்காது அப்படிங்கிற மாதிரி சொல்லி சின்ன குழந்தை மாதிரி அழ ஆரம்பிச்சிட்டாரு. அதுக்கப்புறமா அண்ணனுக்கு கல்யாணம் நடக்கணும் அப்படிங்கிற மாதிரி மனசை தேத்தி மூணு பேருமே இந்த கண்டிஷனுக்குமே ஒத்துக்கிட்டாங்க. அத்தோட அந்த பெண் வீட்டுக்குமே கால் பண்ணி கல்யாணத்துக்கு ஓகே அப்படிங்கிற மாதிரியாவும் சொல்லிடுறாங்க. இந்த விஷயத்த நடேசன் வந்ததும் நிலா சொல்கிறாங்க. உடனே நடேசன் அப்படியே ஒவ்வொருத்தராக கல்யாணம் ஆகி போக வேண்டியது தானே அப்படிங்கிற மாதிரி சொன்ன நிலையில நிலா கடைசியில் நீங்கள் தனியாக இருப்பீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. உடனே நடேசன் நான் ஏன் தனியாக இருக்க போகிறேன், எல்லாரும் கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டா நானும் ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி கூட்டிகிட்டு வருவேன் அப்படிங்கிற மாதிரி நக்கலாக சொல்கிறாரு. ஆனாலும் இந்த விஷயத்துக்கு சேரன் சம்மதிக்க மாட்டான் அப்படிங்கிற நம்பிக்கையில நடேசன் இருக்கிறாரு. அத்தோட தன்னை மகன்கள் மதிக்க மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி நிலா கிட்ட ஃபீல் பண்ணி பேசுகிறாங்க. ஆனால் நிலா மாமனாரை புரிஞ்சுக்கிட்டு எல்லா விஷயத்தையுமே சொல்லி குடிக்கிறத நிறுத்துற விதமாக சாதாரண மனுஷனாக மாற்றுறதுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக முயற்சி எடுத்துகிட்டு வராங்க. ஸோ இதோட இன்னைக்கான எபிசோடுமே வந்துட்டு முடியுது. இனி நாளைக்கு என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அண்ட் இந்த Ayyanar Thunai சீரியலில் உங்களுடைய ஃபேவரட் கேரக்டர் யார் அப்படிங்கிறத இந்த வீடியோக்கு கீழே கமெண்ட்ல கூட ஷேர் பண்ணுங்கள்.